நைன்டிஸ்களில் கொடிகட்டி பறந்த நடிகை சிம்ரன் விஜய், அஜித், சூர்யா, ரஜினி, கமல் என பல நட்சத்திரங்களுடன் இணைந்து நடித்துள்ளார். தெலுங்கு மொழிகளிலும் இவர் டாப் ஹீரோக்களுடன் இணைந்து நடித்து தனக்கென்று ஒரு ரசிகர் பட்டாளத்தை வைத்திருக்கிறார். இவரது இடுப்பழகு டான்ஸை பார்த்து வியக்காதவர்கள் இல்லை. சமீபத்தில் வெளியான குட் பேட் அக்லி படத்தில் சிம்ரன் கேமியோ ரோலில் நடித்திருந்தார். அதில் அஜித் அவரை கலாய்க்கும் விதமாக இடுப்பை பத்திரமா பார்த்துக்கோங்க என்பார். பின்பு இல்ல உடம்ப பார்த்துக்கோ என சொல்வார். இந்த காட்சிக்கு விசில் சத்தம் பறந்தன. சுல்தானா பாடலும் இப்படத்தை இடம் பிடித்து சிறப்பான வரவேற்பை பெற்றிருந்தது. இதைத் தொடர்ந்து சிம்ரன் சசிகுமாருடன் இணைந்து டூரிஸ்ட் ஃபேமிலி என்ற படத்தில் நடித்திருக்கிறார். நீண்ட நாட்களுக்கு பிறகு சிம்ரன் திரையில் காமெடி கலந்த சீரியஸான டிராமா படங்களில் நடித்துள்ளார். இப்படத்திற்கு ரசிகர்கள் மத்தியில் பெரும் எதிர்பார்ப்பு உள்ளது. மேலும் படத்தின் இசை வெளியீட்டு விழாவில் பேசிய சசிகுமார், சிம்ரன் மேடம் எனக்கு ஜோடி என்பதை என்னால் நம்பவே முடியவில்லை. அவர்களது நடனத்தை பார்த்து வியந்திருக்கிறேன். வித்தியாசமான படங்களில் நடித்து பாராட்டை பெற்றவர். அவர் மாதிரி ஒரு அழகை பார்த்தது இல்லை என்றதும் சிம்ரன் வெட்கப்பட்டார். இந்நிலையில் விருது விழாவில் கலந்து கொண்ட சிம்ரன் சக நடிகைகள் நம்மை விட சிறந்த நடிப்பை வெளிப்படுத்தும் போது பாராட்டுவது உண்டு என தெரிவித்தார். அப்போது அந்த நடிகை கூறிய வார்த்தையை என்னால் தாங்க முடியவில்லை என கூறினார். பின்னர் பேசிய சிம்ரன், ஒரு படம் பார்த்தேன், பிடித்திருந்தது. அந்த ரோலில் உங்களை பார்த்தது எனக்கு சர்ப்ரைஸாக இருந்தது என அவருக்கு மெசேஜ் செய்தேன். ஆனால் அவர் ஆன்டி கதாபாத்திரத்தில் நடிப்பதை விட இந்த ரோல் சிறந்தது என எனக்கு மெசேஜ் செய்தார். அவரிடம் இருந்து இப்படி ஒரு பதிலை நான் எதிர்பார்க்கவில்லை. நான் என்ன சொல்கிறேனோ அது என்னுடைய கருத்தாக இருக்கும். ஆனால் நான் அனுப்பிய மெசேஜிற்கு நல்ல பதில் வரும் என்று எதிர்பார்த்தது என் தவறுதான். டப்பா ரோல்களில் நடிப்பதை விட முக்கியமான ஆன்டி ரோல்களை தேர்வு செய்து நடிக்கலாம். கன்னத்தில் முத்தமிட்டால் படத்தில் அது போன்ற கதாபாத்திரத்தில் நடித்திருக்கிறேன் என்று சிம்ரன் கூறி முடித்தார். தற்போது இந்த வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது. சிம்ரன் கூறிய நடிகை யாராக இருக்கும், யார் அந்த நடிகை என நெட்டிசன்கள் தேடத் தொடங்கியுள்ளனர். மேலும் இவரா அல்லது அவரா என மேன்மேலும் விவாதத்தை கிளப்பி வருகிறார்கள். உண்மையில் யாராக இருந்தாலும் இப்படி சிம்ரனை கடுப்பேற்றிருக்க கூடாது என நெட்டிசன்கள் கருத்து தெரிவித்தனர். மேலும் அந்த வீடியோவை பார்த்த ரசிகர்களும் டப்பா கதாபாத்திரம் என்றால் அந்த ஓவர் ஆக்டிங் நடிகை தான் சொல்கிறார் தலைவி. இத்தனை ஆண்டுகளாக சினிமாவில் இருந்தும் சரியாக நடிக்க தெரியாத அவர் எப்படி எங்கள் தலைவி சிம்ரனை குறை சொல்லலாம் என ரசிகர்கள் விளாசுகிறார்கள். இதற்கிடையே சிலரோ, ஐயோ ரசிகாஸ், உங்கள் தலைவி சிம்ரனை குறை சொன்னது ஓவர் ஆக்டிங் நடிகை இல்லை, சிரிப்பு நடிகை. அவர் என்ன பேசுவது என தெரியாமல் உளறியிருப்பார். அதை பெரிதாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். சிம்ரனுக்கு பாராட்டும் மனது இருக்கிறது, பதிலுக்கு பாராட்டும் மனது அவர்களுக்கு இல்லை, அவ்வளவுதான் என்கிறார்கள். இல்லை இல்லை, இது அது சிரிப்பு நடிகை இல்லை, ஓவர் ஆக்டிங் நடிகை தான். டப்பா என்பதுதான் கோட்வேர்ட். தலைவி சொன்னது எங்களுக்கு புரிந்துவிட்டது. ஓவராக பேசுவதால் தான் தமிழ் திரையுலகில் யாரும் அந்த ஓவர் ஆக்டிங் நடிகையை கொண்டாடுவது இல்லை. ஆனால் அவர் அடங்குவது மாதிரி தெரியவில்லை. தொடர்ந்து தமிழ் திரையுலகை குறை சொல்லி வரும் அவர் தற்போது தலைவியை குறை சொல்லிவிட்டார் என்கிறார்கள் சிம்ரன் ரசிகர்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.